அனைவருக்கும் அன்புசால் அருமை தமிழ் வணக்கம். இது உங்கள் அபிமான தமிழ்குரல் நேரம். நம் குரல் தமிழ்குரல். வழங்குபவர் உங்கள் மோகன் சக்கரவர்த்தி. பதினெண் கீழ்கணக்கில் இன்னா நாற்பது, The Undesirable Forty with English explanations. பொருள் உணர்வார் இல்வழி பாட்டு உரைத்தல் இன்னா. இருள்கூர் சிறுநெறிதாம் தனிப்போக்கு இன்னா. அருள் இல்லார் தம்கண் செலவு இன்னா. இன்னா பொருள் இல்லார் வன்மை புரிவு. பாட்டின் பொருள் சுவையை புரிந்து அனுபவிக்கத் தெரியாதவர்களுடைய தலைமையில் பாடலை அரங்கேற்றுவது இன்னாதது. முழு இருட்டு நேரத்தில் ஒரே ஒருவர் நடக்கும் ஒற்றையடி பாதையில் பயணம் மேற்கொள்வது நன்மை பயக்காது. கருணையே இல்லாத மனிதர்களிடம் கருணையை எதிர்பார்த்து காத்திருத்தலும், தம்மிடமே தேவையான பொருள் இல்லாத வறுமை நிலையில் மற்றவருக்கு கொடுத்தலும் விரும்பத்தகாதவை. It is not good to debut a song in front of the people who don't have that sense of taste. It is not fair to walk alone in a single road which is completely dark. To expect mercy from the merciless people and the tendency to give others by remaining in extreme poverty are undesirable.